வருங்கால அரசு அலுவலர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்திய அரசியலமைப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லும்போது இங்கே நம்ம இந்திய அரசியலமைப்பை எப்படி உருவாக்கணும் அப்படின்றத சொன்னோம். அதுக்கப்புறமா அதுக்கு வந்து ஆங்கில அரசோட பதில்கள் என்னென்னவா இருந்தது, அதுக்கப்புறம் அரசியல் நிர்ணய சபையை எப்படி உருவாக்கணும், அதில் ஃபஸ்ட்டு கூட்டமில் என்ன நடந்தது, ரெண்டாவது கூட்டமில் என்ன நடந்தது, லாஸ்ட்டாக நம்ம எப்படி கொண்டு வந்தோம், எவ்வளோ நாடுகள்லேருந்து கொண்டு வந்தோம், இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போகலாம். அரசியலமைப்பு அப்படின்றத இதை வந்து நம்ம ஒரு அடிப்படை சட்டம் அப்படின்னு சொல்கிறோம். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா இதில் வந்து இதை நம்ம முக்கியமாக வச்சுட்டு தான் பின்னாடி உருவாக்குற சட்டங்கள் எதுவாக இருந்தாலும் இதன் அடிப்படையில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. அதனால இதை அடிப்படை சட்டம்னு சொல்கிறோம். ஆதார சட்டம்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இது 60 நாடுகள்லேருந்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம். இதில் என்னென்னலாம் அரசியலமைப்பில் இருக்கும் அப்படின்னா ஒரு குடிமக்களோட உரிமை என்ன, ஒரு கடமைனா எப்படி இருக்கணும், மத்திய மாநில அரசோட உறவு எப்படி இருக்கணும், இது எல்லாத்தையுமே சொல்கிறதுனால அரசியலமைப்பை வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா அனைத்து சட்டங்களை விட உயர்ந்தது அப்படின்னு சொல்கிறோம். அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய கான்செப்டை நம்ம எங்கேருந்து எடுத்தோம் அப்படின்னா அமெரிக்காவில் இருந்து தான் எடுத்தோம். இது வந்து அரசியலமைப்புக்கு ஒரு முன்னுரையாக இருக்கட்டும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு அரசியலமைப்பை எப்படி உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். 1928 மோதிலால் நேருவும் அவங்களோட சேர்ந்து 8 பேரும் நேரு அறிக்கையை குறிப்பிடுறாங்க. அதில் அரசியலமைப்பை பற்றி சொல்லுவாங்க. இதுக்கப்புறமா 1934 இந்திய கம்யூனிஸ்ட் பார்ட்டியை சேர்ந்த யார் அப்படின்னா MN Rai என்ன சொல்லுவார் அப்படின்னா அந்த நம்மளுக்காண்டி ஒரு அரசியலமைப்பை உருவாக்கணும் அப்படின்னா அதில் இந்தியர்களும் இடம்பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறாரு. இந்த கருத்தை 1935 ஐஎன்சியோட பாசிப்பூர் மாநாட்டில் இந்த கோரிக்கையை வலியுறுத்துறாங்க. இதே கருத்தை 1936 லக்னோவோட இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டிலையும் வலியுறுத்துறாங்க. இதுக்கப்புறமா கிட்டத்தட்ட 1928 யார் சொல்கிறாங்கன்னா மோதிலால் நேரு. 10 வருஷம் கழிச்சு அவரோட மகன் ஜவஹர்லால் நேரு சொல்லுவார். 1938 இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா நமக்கு ஒரு சுதந்திரமான அரசியலமைப்பு இருக்கணும், வயது வந்தோருக்கு வாக்குரிமையும் அதில் அளிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கு ஆங்கில அரசோட இது எல்லாமே நம்ம சொன்னோம். இதுக்கு ஆங்கில அரசோட பதில்கள் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இரண்டாவது உலக போர் இப்போ இந்த 1938 நடக்குதா, 1939லேருந்து 1945 முழு என்ன நடக்கும் அப்படின்னா இரண்டாவது உலகப் போர் நடந்துட்டுருக்கும். இரண்டாவது உலகப் போர் நடக்கும்போது இங்கிலாண்டோட பிரதமராக யார் இருப்பாங்க அப்படின்னா வின்ஸ்டன் சர்ச்சில் வந்து இருப்பார். 1940 வந்து லின்லித்கோவோட ஆகஸ்ட் அறிக்கையில் ஒன்று சொல்லுவாங்க. 1942 கிரிப்ஸோட தூதுக்குழு வரும். கிரிப்ஸோட தூதுக்குழு எப்போ இந்தியாவுக்கு வந்தது அப்படின்னா மார்ச் 22 1942 வராங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இரண்டாவது உலகப் போர் முடியட்டும்பா, அதுக்கப்புறம் உங்களோட அரசியல் நிர்ணய சபை அமைக்கலாமா அப்படின்றத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ இந்த கிரிப்ஸோட தூதுக்குழு அறிக்கை என்ன சொன்னுச்சு அப்படின்னா அந்த அறிக்கையில் அவங்க வெளியிட்டது எல்லாமே எங்களுக்கு மிகுந்த மன அழுத்தத்தை கொடுக்குது நீங்கள் இப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நேரு சொல்கிறாரு.
காந்தி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இது ஒரு பின் தேதியிட்ட வங்கியோட காசோலை, இதனால எந்த பிரயோஜனமும் எங்களுக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி அவரும் அவரோட கருத்தை தெரிவிக்கிறாரு. இதுக்கப்புறமா கேபினேட்டோட தூதுக்குழு 1946 இந்தியாவுக்கு வராங்க. அப்போ முதல் உலகப் போர், இரண்டாவது உலகப் போர் முடிஞ்சதுக்கு அப்புறமா இங்கிலாண்டோட பிரதமராக யார் இருக்காங்க அப்படின்னா கிளமண்ட் அட்லி இருப்பார். அவர் வந்து தான் என்ன பண்ணுவார், இந்தியாவுக்கு சுதந்திரம் தரதை துரிதப்படுத்துறாரு. அப்போ இங்கிலாந்து பிரதமராக இருக்கிற கிளமண்ட் அட்லி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கறது இதை பற்றிலாம் வந்து ஒரு அறிக்கையை கொடுக்கறதுக்கு ஒரு 3 பேர் கொண்ட குழுவை அனுப்புகிறாங்க. அதில் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா பெதிக் லாரன்ஸ் இருக்காரு, ஏவி அலெக்சாண்டர் இருக்காங்க, சர் ஸ்டாஃபோர்ட் கிரிப்ஸ் இருக்காங்க. இதில் பெதிக் லாரன்ஸ் தான் தலைவராக இருப்பார். அந்த 3 பேரில் யார் வந்து முக்கியம் அப்படின்னா பெதிக் லாரன்ஸ். இப்போ இவங்க வந்து என்ன கேபினெட் தூதுக்குழு வந்து என்ன சொல்லும் அப்படின்னா, நீங்கள் ஒரு இடைக்கால அரசாங்கத்தை அமைச்சுக்கிறதுக்கான பரிந்துரையும் அரசியல் நிர்ணய சபையை அமைக்கிறதுக்கான பரிந்துரையும் இதில் இவங்க வலியுறுத்துவாங்க. இதை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இந்திய அரசியல் நிர்ணய சபையை அமைச்சோம். இப்போ அமைக்கணும் இல்லையா, அதுக்கு என்ன பண்ணுறாங்க, எப்படி மக்களை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா 10 லட்சத்துக்கு ஒருத்தர் அப்படின்ற மேனியில தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. மொத்தமாக இதில் வந்து யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா இஸ்லாமியர்கள், சீக்கியர்கள், அதுக்கப்புறம் பொதுல இருந்து ஒருத்தர் அப்படின்ற மேனிக்கு தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அப்போ மொத்தமாக எவ்வளோ மாகாணம் வந்து நம்ம சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி இந்தியாவில் இருந்தது அப்படின்னா 11 மாகாணங்கள் இருந்தது. அந்த 11 மாகாணங்கள்ல இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் 292 பேர். இது இல்லாமல் சுதேச அரசோட நியமன உறுப்பினர்கள் மொத்தம் 565 சுதேச உறுப்பினர்கள்ல இருந்து 93 பிரதிநிதிகளை அனுப்புகிறாங்க. இப்போ இவங்களெல்லாம் செலக்ட் பண்ணணும்னா அதுக்கு ஒரு ப்ராசஸ் நடக்கணும். அப்போ 1946 ஜூலைலேருந்து ஆகஸ்ட் முடியும் ஒரு மறைமுக தேர்தல் நடக்குது. ஒற்றை பரிமாற்ற வாக்கு மூலமாக தேர்ந்தெடுக்கிறாங்க. இதுக்கப்புறமா முதன்மை மாகாண ஆணையம்னு சொல்லிட்டு ஒரு 4 இருக்கும். அந்த 4ல இருந்தும் ஒரு உறுப்பினரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த முதன்மை மாகாண ஆணையம் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அஜ்மீர், பலுச்சிஸ்தான், கூர்க், டெல்லி. இப்போ இந்த தேர்தல் மறைமுக தேர்தல் நடந்தது இல்லையா, இதில் வந்து 208 பேரை காங்கிரஸ்லேருந்து எடுக்கிறாங்க, 73 பேரை முஸ்லீம் லீக்லேருந்து எடுக்கிறாங்க, 15 பேர் பொதுலேருந்து வராங்க. அப்போ இதில் கலந்து கொள்ளாத முக்கிய தலைவர்கள் யார் அப்படின்னா காந்திக்கு இந்தியாவை பிரிக்கிறதுல உடன்பாடு கிடையாது. முகமது அலி ஜின்னா என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா எங்களுக்கு தனிநாடு வேணும் அப்படின்னு இந்த 2 தலைவர்களும் மாற்றுக்கருத்துல இருந்ததுனால இவங்க 2 பேருமே இதில் கலந்துக்கல. இப்போ நம்ம ஒன்று இதெல்லாம் செலக்ட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா ஒரு கூட்டம் நடக்கணும் இல்லையா, அந்த கூட்டம் நடைபெறுது. எப்போ அப்படின்னா முதல் கூட்டம் நடக்குது. இந்த முதல் கூட்டத்துக்கு எந்த ஒரு இடத்த தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா டெல்லியில் இருக்கிற ஒரு அரங்கை தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுதான் அரசியல் நிர்ணய சபை அரங்கா செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முதல் கூட்டம் டிசம்பர் 9 1946 நடைபெறுது. மொத்தமாக 389 பேர்லேருந்து 211 பேர் மட்டும்தான் முதல் கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டதில் யார் யார் கலந்துக்கலை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இதில் முஸ்லீம் லீக் தனிநாடு கோரிக்கை வச்சதுனால அவங்க யாருமே இதில் கலந்துக்க மாட்டாங்க. சுதேச அரசுலேருந்து 93 உறுப்பினர்கள் யாருமே இதில் கலந்துக்கலை. மீதி இருக்கிறவங்க மட்டும்தான் கலந்துக்கிட்டாங்க. அப்போ முதல் கூட்டத்தோட கருப்பொருள் என்னவா இருந்தது அப்படின்னா, இந்த அரசியல் நிர்ணய சபைக்கு தற்காலிக தலைவராக யாரை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ வந்து வயது முதிர்வின் காரணமாக டாக்டர் சச்சிதானந்த சின்ஹாவை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அதாவது இருக்கிறதுலே ஏஜ் கூட இருக்கிறவங்களை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு பிரெஞ்சில் இருந்து இதை கடைபிடிச்சிருக்காங்க. இதை யார் வந்து முன்மொழிஞ்சாங்க அப்படின்னா ஆச்சாரிய ஜிபி கிருபாலினி டாக்டர் சச்சிதானந்த சின்ஹாவை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை அரங்கமும் ஏற்றுக்குது. ஏன் அப்படின்னா இந்தியா வந்து சுதந்திரம் அடையும் போதும் சரி, அதுக்கப்புறமா அரசியல் சபை நிர்ணயிக்கப்பட்ட போதுமே யாரு தான் இந்திய தேசிய காங்கிரஸோட தலைவராக இருந்தாங்க அப்போ அப்படின்னா ஆச்சாரிய ஜிபி கிருபாலினி. அதனால தான் அவங்களோட முடிவை ஏற்றுட்டு டாக்டர் சச்சிதானந்த சின்ஹாவை நம்ம தலைவராக தேர்ந்தெடுப்போம். ஆனால் எதிர்பாராத விதமாக அவர் என்ன பண்ணிடுவார், நம்ம முத நாள் அவரை தேர்ந்தெடுத்திருப்போம். டிசம்பர் 10 1946 அன்னைக்கு அவர் மரணம் அடைஞ்சிருவார். இவரோட மரணத்தை தழுவி இரண்டாவது கூட்டம் மறுநாளே நடைபெறும். 1946 டிசம்பர் 11 அன்னைக்கு நடைபெறும். அப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு தற்காலிக தலைவரை தேர்ந்தெடுத்தோம், அவர் இறந்துட்டாரு, இதுக்கப்புறமா ஒரு நிரந்தர தலைவரை தேர்ந்தெடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது டாக்டர் ராஜேந்திர பிரசாத்தை நிரந்தர தலைவராக தேர்ந்தெடுக்கிறாங்க. இவருக்கு துணைத் தலைவர்களாக 2 பேரை தேர்ந்தெடுக்கிறாங்க. யார் யார் அப்படின்னா VT கிருஷ்ணமாச்சாரியும் HC முகர்ஜியும். இவங்களுக்கு ஒரு சட்ட ஆலோசகரையும் நியமனம் பண்ணுறாங்க. யார் அப்படின்னா PN ராவை வந்து நியமிக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து மூன்றாவது கூட்டம் நடைபெறுது 1946 டிசம்பர் 13 அன்னைக்கு. அப்பதான் என்ன பண்றாரு, நேரு வந்து தன்னோட குறிக்கோள் தீர்மானத்தை முன்மொழிகிறாரு. இவரோட குறிக்கோள் தீர்மானத்தை எப்போ அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்குச்சு அப்படின்னா 1947 ஜனவரி 22 அன்னைக்கு ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ முதல் கூட்டம் டிசம்பர் 9 1946, ஒரு நாள் கேப் விட்டு டிசம்பர் 11 1946க்கு இரண்டாவது கூட்டம் நடைபெறுது. நிரந்தர தலைவரை தேர்ந்தெடுக்கிறாங்க, துணைத் தலைவர், அதுக்கப்புறம் சட்ட ஆலோசகர் யார், இதெல்லாமே முடிஞ்சிருது. மூணாவது கூட்டத்தில் என்ன நடக்குது, அதுவும் ஒரு நாள் கேப்பில் டிசம்பர் 13 நடக்குது. அப்போ தான் நேரு வந்து குறிக்கோள் தீர்மானத்தை முன்மொழிகிறாரு. அதை அரசியலமைப்பு நிர்ணய சபையும் ஏற்றுக்குது. இதுக்கப்புறமா என்ன நடக்குது அப்படின்னா 1947 ஏப்ரல் 28 அன்னைக்கு ஒரு 6 சுதேச மாகாணங்கள் வந்து இதில் கலந்துக்கிறாங்க.
ஜூன் 3 மவுண்ட் பேட்டன் திட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா எல்லா சுதேச மாகாணமுமே கலந்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதனை வலியுறுத்தி இந்திய விடுதலை சட்டம் ஜூலை 18 1947 வெளியிடப்படுது. அதுக்கப்புறமா முஸ்லீம் லீக்குமே இதில் இணைஞ்சுக்கிறாங்க. கடைசி கூட்டம் எப்போ நடந்தது அப்படின்னா ஜனவரி 24 1950 அன்னைக்கு நடைபெற்றுச்சு. ஓகே, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். Thank you.